Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த விளாக் ஆக்சுவலாக வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி எடுத்ததுங்க. எனக்கு கொஞ்சம் வந்து கோல்டு பிரச்சனை, அதனால் வந்து வாய்ஸ் ஓவர் எதுவும் கொடுக்க முடியாமையே இருந்துச்சு. சரி, இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். கையிலோட மாறாப்புக்காக நகையெல்லாம் எடுத்தோம்லங்க. அந்த அன்னைக்கே வந்து எனக்கு பாப்பாவுக்கெல்லாம் வெள்ளியில் வந்து எடுத்திருந்தோம். எனக்கு வந்து கொலுசு, பாப்பாவோட கொலுசு, வெள்ளி செயின்லாம் வந்து எடுத்திருந்தேன். அதை வந்து ஆக்சுவலாக போடாமையே வச்சுருந்தேன். எடுத்துகிட்டு வந்த அன்றைக்கே போடாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். உடனே வந்து தங்க மயில் எடுத்ததா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. இல்லை பாப்பா அப்படின்னா, அப்போ தங்க மகியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆமாம், தங்க மகிக்கு நான் வெள்ளி செயின் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நின்று தான் போடணும், இல்லாட்டி போடாத மீனா.
நின்று தான் போடணும். அப்போ நான் போட்டு விட மாட்டேன். கிரணியா பாப்பா கொடுத்துருவேன்.
கொடு, கருணையா கொடுத்துரு.
ஐயோ இல்லையா, எங்கள் பாப்பா தான் நல்ல பாப்பா. கழுத்து வெறுங்கழுத்தாவே இருந்துச்சு. ஆ
அது லூஸ் ஆகும், போட போட லூஸ் ஆகும்.
அது போட போட தான் லூஸ் ஆகும். இப்படி இது தண்ணி பட பட தான் லூஸ் ஆகும். அதுக்கு தான் இன்னைக்கே போட்டு விட்டேன். இல்லைன்னா பர்த்டே அன்னைக்கு போட்டால் நீ சுத்தமாக விட மாட்டேன். அதுதான் தண்ணி பட பட தான் லூஸ் ஆகும். லூஸ் ஆகி இங்கே வந்துடும். இப்போதான் பால் குடிச்சிச்சு.
ம்.
டீ குடிக்கக்கூடாது, கருப்பாக போயிடுவேன் அம்மா மாதிரி.
அப்பா
அப்பா அதனால தான் கருத்துக்கிட்டே வருது.
அண்ணே.
அண்ணன் கருப்பாக போயிட்டா பார்த்தியா, டீ குடிக்கிறதுனால. டீ குடிக்காத.
மணி வந்து லீவ் போட்டிருந்தாருங்க மண்டே எதுவுமா. அந்த அன்னைக்கு வந்து தோட்டத்தில் வந்து மாங்காய் பிடுங்குறாங்க அப்படின்றதுக்காண்டி சரி கொஞ்ச நேரம் போய் நானும் ஹெல்ப் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தோட்டத்து வரைக்கும் வந்து கிளம்புனாரு. பாப்பா வந்துட்டு அப்போ நானும் போகிறேம்மா அப்படின்னு சொன்னனால ஒரு ரவுண்ட் அடித்து இறக்கி விட்டுட்டு தோட்டத்துக்கு வந்து போயிட்டாரு. தோட்டத்தில் வந்து மாமா அத்தை ரெண்டு பேருமே வந்து மாங்காய் வந்து பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து இவர் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் போவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களே வந்து எல்லாம் பறித்து மா மூட்டை போட்டுருவாங்க.
செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. அப்படியே சுற்றி வா. ஆ.
இந்த வருஷம் மாங்காவோட வரத்து வந்து கொஞ்சம் கம்மி தாங்க. போன வருஷம் நாங்கள் மருந்தெல்லாம் அடிக்காமையே வந்து நிறைய காய் இருந்துச்சு. அத்தா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஓரளவுக்கு வந்து காயெல்லாம் பறிச்சிட்டோம். இந்த வாட்டி கொஞ்சம் மே லாஸ்ட் ஆயிடுச்சு இல்லைங்க, மே நடுவில் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் வந்து மாங்காய் ஃபஸ்ட்டே வந்து நாங்கள் பிடுங்க ஆரம்பிச்சிருந்துருக்கோம். எப்படி சொல்கிறது, சரியான ஒர்க்கு. வெயிலில் வந்து பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மணியும் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போனார். நானும் கொஞ்சம் வீட்டில் வந்து வேலை இருந்துச்சுங்க. அதை முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே நானும் வந்து தோட்டத்துக்கு வரைக்கும் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வே ஒர்க்கை முடிச்சுட்டு வா அப்படின்னு தான் சொல்லிட்டு அவர் வந்து ரிட்டன் வந்து சாப்பிட்டு கிளம்புனாரு.
நிறைய மாங்காய் பாரு, எப்படி நாங்கள் வெயில்ல கஷ்டப்படுறோம். உங்க அப்பானாலே முடிக்கல, மயக்கம் போட்டு கீழே விழுந்து உங்க அப்பா மயங்கி கீழே விழுந்துட்டேன். அப்புறம் தண்ணியை கொண்டு கொடுத்து எழுப்பி விட்டோம். வெயில்ல எங்களுக்கு எப்படி இருக்கு? ஏறி வா சாமி, ஏறி வா சாமி, ஏறி வா. ஏத்து ஏத்து, இடி இடி.
போ, ஏறி போ.
அவனுக்கு வேலை செஞ்சு பழக்கம் இல்லைல்ல, முடியல அவனால.
அப்புறம் வெட்ட இப்பெல்லாம் வெட்ட முடியாது.
என்ன அது வெட்ட?
போய் இந்த காயில பாருங்க.
இங்க பாரு, அவன் எப்படி வேர்த்து பூர்த்து போய் உட்காந்துருக்கானு.
நேற்று போய் எடுத்து விடு.
வா.
போகிற காயில
நம்ம சாக்கு நம்ம சாக்கு
இங்கிட்டு வா, இங்கிட்டு உள்ள போ.
ஓ
ஏதோ ஒரு சாக்கு தருவா.
இல்ல, ஆனா அவங்க துணி வாங்குற சாக்கெல்லாம் கிழிஞ்சு போயிடும்.
வா, அப்பாட்ட வா.
ஐயோ, அதெல்லாம்
சரி, கை கையில் கையில் எழக்கூடாது.
இந்த மருந்து அழிஞ்சு வைக்கிறதுக்காக.
இதெல்லாம் நல்லா கிடக்கு.
அதெல்லாம் நல்லா வருது.
அது மிஸ்ஸுக்கு வேணா ஒரு ரெண்டு காய்
ஏ, அந்த வெயில இருக்க காயில எடுத்துருங்க.
மிஸ்ஸுக்கு ரெண்டு காய்.
அதை எடுத்துக்க, நீ வேணுன்றதை எடுத்துட்டு வா, போலாம்.
அது இங்க நொங்கு இதெல்லாம் கொண்டு வரும். ஏன் இப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கா?
வெயில் ரொம்ப ஓவர். எனக்கு சளி வேற பிடிச்சிருக்கா?
அது எப்படிதான் இருக்கா?
எங்க இருந்து வருது?
என்ன பிச்சு
இன்னும் பிடிச்சி விட்டியா? வா போலாம்.
சரி நடங்க.
மதியம் லஞ்ச் சமைக்கணும் அப்படின்றதுக்காண்டி நானும் மணி எல்லாம் பிள்ளைகளை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு நானும் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அத்தையவங்க வீட்டில் இருக்க ஃபில்டரில் வந்து கொஞ்சம் அந்த இது மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஃபில்ட்ரு. ஸோ வந்து அதுக்காண்டி ஆளுக வந்து மாற்றி விட்டுட்டு இருந்தாங்க. மேலே கொரியர் பேக் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த அக்கா. ஸோ வந்து நானும் போய் ஹெல்ப் பண்ணிவிட்டு அது கூட வந்து அட்ரஸ்லாம் செக் பண்ணிவிட்டு திரும்பி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். இதுக்கு மேலே பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையுமே ஃப்ரெஷ் ஆக்கி விட்டதுக்கப்புறம் மணி வந்து இந்த ஸ்ப்ரேயர் இருக்குல்லங்க, மருந்து ஊற்றி அடிப்போம்ல, அந்த ஸ்ப்ரேயரில் தண்ணி ஊற்றி வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடிக்குதா என்ன அப்படின்றத செக் பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா இப்போ தான் சர்வீஸ் முடிச்சுட்டு கொண்டு வந்திருந்தாரு. அதில் தண்ணி ஊற்றி விளாண்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் நினச்சி விட்டுட்டு இருந்தான். அவங்க அஜியை வந்து நினச்சி விட்டுட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். வேணாண்டா சும்மா இருங்கடா அப்படின்னு சொன்னாலும் கேட்கறது இல்லை. அவங்களே இப்போ டயர்டில் வந்து உட்காந்துருக்காங்க. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை இது ஜாலியாக இருக்கும் அஜி, ஜாலியாக விளாடட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அப்பா மேலே அடிங்க, அப்பா மேலே அடிங்க.
பிள்ளைங்க திரும்பி ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டதுக்கப்புறம் வந்து தெருவுக்குள்ளெல்லாம் பால் வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காண்டி வந்து பால் வச்சு விளாட்றதுக்காக ஓடி வந்துட்டாங்க. ஏ ஏன் பிள்ளைங்களா இப்படி பண்ணுறீங்க, டெய்லியும் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தான் ட்ரெஸ் மாற்றி விட்றதுன்னு சொல்லி திட்டிட்டு திரும்பி கூட்டிகிட்டு போய் ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நானும் கோயிலுக்கு இன்றைக்கி வந்து கூட்டிகிட்டு கிளம்புறேன். இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி அப்படின்றனால கோயிலுக்கு போகையில் வந்து மஞ்சத்தூள் இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்கிட்டுலாம் போயிட்டுருக்கோம் கோயிலுக்கு.
நாடு சக்கரை நீங்கள் தான் சாப்பிடுவீங்களா? சாப்பிடுங்க. எனக்கு போதும், இப்போ நான் சாப்பிட்டேன்ப்பா. ஏய் அந்த பிள்ளை கையில் இருக்கு, தட்டக்கூடாது தம்பி. சரி வாங்க போகலாம்.
பிள்ளைங்கள வீட்டில் விட்டுட்டு நானும் மணி மட்டும் ஒட்டன்சத்திரம் கிளம்பிட்டேங்க. கொஞ்சம் எங்களுக்கு பார்சல் ஒன்று வந்துருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு அப்படியே வந்து மணிக்கு கொஞ்சம் கோல்டு பிரச்சனையாக இருக்குது அப்படின்றனால ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் எம்எஸ்எஸ்ல போய் எங்களோட பார்சலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டலில் போய் வந்து அவர் கோல்டுக்கு பார்த்துட்டு, எனக்கு வந்து இந்த கால் வந்து இந்த கொலுசு போடுற இடம் கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரமாக வலிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்க. அதுக்கும் கையோட வந்து பார்த்துட்டு கொஞ்சம் டேப்லெட்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நைட்டு பிள்ளைங்களை வீட்டில் விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ரிட்டன் போய் வந்து எதாவது சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அம்மா வரங்குள்ளே வந்து சப்பாத்தி மாவு மட்டும் பிணைஞ்சி வச்சுருந்தாங்க. சரி நான் வந்தோடனே தேய்ச்சி மட்டும் கொடுத்தேன். அப்படியே வந்து சுட்டு எடுத்து கொடுத்துட்டாங்க. இனி போய் மணி வந்து பன்னீர் பாக்கெட் வரையில ஆக்சுவலாக ஒட்டனத்தில் வரையில வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை இனி போய் பன்னீர் கிரேவி வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காண்டி நானும் வந்து சரி ஃபஸ்ட் சப்பாத்தி போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மாங்க வீட்டிலே வந்து சப்பாத்தி போட்டுட்ருக்கேன்.
பன்னீர் கிரேவின்னு
பன்னீர் வேற பட்டர் வேறயா? எனக்கு இது கன்ஃபியூஸாக இருக்குது.
பன்னீர்ன்றது வேற, பட்டருன்றது வேற.
நாங்கள் நகை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாள் நகையோட விலை வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. உண்மையாக சொல்லப்போனால் நம்ம வேறு எது எதில் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ இல்லைங்க, ஆனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது நமக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. நம்ம நகை சீட்டெல்லாம் போடுறது வந்து நம்ம ஐயோ கஷ்டத்தில் நகை சீட்டு போடுறோமே அப்படின்ற மாதிரி இருந்தாலும் பட் வந்து அதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு சேவிங்ஸ் தான் அப்படின்றது நாங்கள் ஆக்சுவலாக அந்த அன்னைக்கு எடுக்கையில் தான் தெரிஞ்சிருந்துச்சு. யாராக இருந்தாலுமேங்க, நானாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலுமே நம்ம வந்து ஒரே ஸ்பாட்டில் கொண்டு போய் தொண்ணூறாயிரரூபா கட்டி நகை எடுக்கிறதுக்கும் நம்ம சிறுக சிறுக சேமித்து ஒரு அறுபதனாயிரம் ஒரு முப்பதனாயிரம் சேமித்து அதுக்கு பேலன்ஸ் அமௌண்ட்டை நம்ம கையிலேருந்து போட்டு கட்டையில் வந்து அது ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் கூட ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். நான் இது எதுக்காண்டி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து எவ்வளவோ சின்ன சின்ன விஷயங்கள் கஷ்டமாகவே இருந்தாலும் இந்த நகை சீட்டு சேமிப்பு அப்படின்றது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான விஷயந்தான். நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ இல்லையோ கண்டிப்பாக கோல்டில் பண்ணணும் அப்படின்றத நான் இப்போ கொஞ்ச நாளாக புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா நாங்கள் ஆக்சுவலாக இந்த சீட்டு ஆரம்பிக்கையில் இருந்தது ஆறாயிரம் ரூபாய் சம்திங் தான் நகையோட விலை இருந்தது. இப்போ அந்த ஒரு வருஷம் சீட்டு முடிகிறக்குள்ளே ஒம்போதாயிரத்தை போய் தொட்டுருச்சு நகை விலை. ஆனால் இந்த ஒரு மூணு நாளாக பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூறு அறநூறு அப்படி சம்திங்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் நம்மளோட லைஃபுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களோட தாட் எப்படி அப்படின்றத கீழே வேணால் கமெண்ட்ஸில் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். வீட்லேயே முதல்ல வந்து கொஞ்சம் வந்து பட்டர் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த பட்டர் பேக்கெட்டில் வச்சு ஃபஸ்ட்டு வந்து பன்னீரை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். ரோஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் வந்து பட்டர், அது கூட சோம்பு, பெரிய வெங்காயம், தக்காளி வந்து அரைச்சி ஆட் பண்ணிட்டேன். குடமிளகா ஒன்று இருந்தனால அதையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து இடித்து வந்து போட்டுக்கிட்டேன். நம்ம தேவையான மசாலா, கரம் மசாலா, அது கூட வந்து மல்லித்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர்லாம் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கலர் கொடுக்கும் அப்படின்றதுக்காண்டி வந்து ரெடி பண்ணிட்டேன். சிம்பிளான ரெசிபியாக இருந்தாலும் கொஞ்சம் வேகமாக வந்து வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து டக்குன்னு வந்து நானும் வந்து சப்பாத்தி கூட பிள்ளைங்களுக்கு மணிக்கு எல்லாருமே வச்சு கொடுத்துட்டேன். மகிழினிக்கே வந்து பன்னீர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றது எனக்கு இன்றைக்கி தான் ஆக்சுவலாக தெரிஞ்சிச்சுங்க. பன்னீரை வந்து விரும்பி சாப்பிட்டா சரி இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கடி வந்து செய்யணும் அப்படின்னு நானும் நினச்சிக்கிட்டேன்.
முட்டை இல்லை, பன்னீர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.